சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. வாசப்படிக்கிட்ட தமிழ்ச்செல்வி வந்து நிக்கிறத பார்த்த உடனேயே ஈஸ்வரி வேகமா வந்து, ஏய் நீ எதுக்காக இப்ப இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், நான் மாமாவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்பத்தா வாராங்க. என்னடி தமிழே வெளியவே நின்னுக்கிட்டு இருக்க, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ்ச்செல்விய கூப்பிடவும் தமிழ் வந்துட்டு ஈஸ்வரிய பார்த்து கொஞ்சம் வழிய விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. ஏய் தமிழே ஒரு நிமிஷம் நில்லு, நீ எதுக்கு இப்ப மாமாவை பார்க்கணும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்கவும், அதை உங்ககிட்ட சொல்ல முடியாது, நான் மாமா கிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈஸ்வரியை பார்த்து சொல்லவும் ஈஸ்வரி முகத்தை பார்த்தா தொங்கி போயிருது. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, என்ன தமிழே எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்கவும், ஆமா அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராஜாங்கமும் மோகனாவும் வாராங்க. உடனே தமிழ்ச்செல்வி வந்துட்டு, மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு, ஆத்தா என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், அம்மாச்சி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றதுக்கு தயங்கி நிற்கவும், எதுனாலும் பரவாயில்ல சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லவும், இல்லை அம்மாச்சி மலரக்கா இருக்காங்கல்ல, அவங்க படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க, மலரக்கா வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, மலரக்கா 10ஆம் வகுப்புல 487 மார்க் எடுத்திருக்காங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், என்னடி சொல்ற, அவ 10ஆம் வகுப்புல 487 மார்க் வாங்கியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஆச்சரியமா கேட்கவும், ஆமா அம்மாச்சி இன்னைக்கு யதார்த்தமா மலரக்காவோட 10th mark ஷீட்டை பார்த்ததும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு அம்மாச்சி. அப்பந்தான் நான் கேட்டேன், அக்கா 10th இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, அப்புறம் ஏன் அக்கா மேற்கொண்டு படிக்கல அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அம்மா இறந்து போனதுனால மேற்கொண்டு படிக்கலன்னு சொன்னாங்க. இப்ப மலரக்கா படிக்கணும், அவங்க படிப்புக்கு மாமா உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும் உடனே ஈஸ்வரி வந்துட்டு, ஏய் தமிழு போதும் நிறுத்துடி, ஏதோ போனா போகுதேன்னு சொல்லி உன்னை வீட்டுக்குள்ள விட்டா நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, வீட்டு வேலை பார்க்குற அந்த வேலைக்காரிய படிக்க வேற வைப்பாங்களோ, இந்த வீட்டு வழக்கமே வயசு பிள்ளைங்க படி தாண்டி போய் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த வழக்கத்தை நீ உடைச்சிட்ட. இப்போ உன் கூட இருக்கிற அவளையும் உன் துணைக்கு சேர்த்துக்கிடுறியோ? அதெல்லாம் அவளை படிக்க வைக்க முடியாது. வீட்டில் வேலை பார்க்குறவளுக்கு எதுக்கடி படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபமா சொல்லவும், அத்தை அதை நீங்க சொல்லாதீங்க, எதுவா இருந்தாலும் மாமா சொல்லட்டும், நான் மாமா கிட்ட தான் பேச வந்தேன், உங்ககிட்ட ஒன்றும் பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஈஸ்வரியை பார்த்து சொல்லவும், இங்க ராஜாங்கம் வந்துட்டு ஈஸ்வரி கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் ஈஸ்வரி எதுவும் பேச முடியாம அமைதியாயிடுறாங்க. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, ஐயா ராசாங்கம், தமிழ்ச்செல்வி சொல்றதுல தப்பு ஒன்றும் இல்லையே, 10ஆம் வகுப்புல 500க்கு 487 மார்க் வாங்கினது அவ இந்த வீட்டில் டீ காஃபி போடவும் சமைச்சுக்கிட்டு இருக்கவும் தானா? அவ படிக்கணும்னு ஆசைப்பட்டா அவளை படிக்க வைக்கிறதுல என்னையா தப்பு? அவ வாழ்க்கையும் இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு உனக்கே தெரியும். இந்தா போஸுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அவ கண்டதையும் நினைச்சி மனசை போட்டு வருத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு அவ படிக்கிறதுல தப்பு இல்லையா? அவ படிக்கணும் தானே ஆசைப்படுறா, அவளை படிக்க வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கம் கிட்ட சொல்லிட்டு, சரி எங்கடி அவ அப்படின்னு அப்பத்தா தமிழ் கிட்ட கேட்கவும், இந்த வாராங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொல்லவும், அப்பந்தான் பார்த்தா மலரும் வரவும், என்ன மலரே நீ படிக்க ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் மலருக்கிட்ட கேட்கிறாரு. அது வந்து ஐயா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்தா எதுவும் சொல்லாம தயங்கி நிக்கிறாங்க. இங்க ஈஸ்வரிய பார்த்தா மலரை பார்த்து முறைச்சிக்கிட்டு நிக்காங்க. நீ படிக்க போகலன்னு சொல்லிடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா கண் சாடையில சொல்லவும், இங்க மலரை பார்த்தா ஈஸ்வரிய கொஞ்சம் கூட சட்டையே பண்ணாம, ஆமாயா நான் படிக்கணும்னு விருப்பப்படுறேன், இதுக்கு மேல நான் இந்த வீட்டில் சும்மா இருந்து என்னையா பண்ண போறேன், வேலை நேரம் போக நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், ஏன்யா என்னை படிக்க வைக்க மாட்டீங்களா? எனக்கும் படிக்கணும்னு ஆசை இருக்கு, எனக்கு வக்கீல் ஆகணும்னு ஆசை இருக்கியா ஐயா, நான் மேற்கொண்டு படிக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், அம்புட்டு தானே நீ படிக்கணும்னு விருப்பப்படுறல, உன்னை நான் படிக்க வைக்கிறேன், நீ 12ஆம் கிளாஸ் பரீட்சையை நல்லபடியாக எழுதி முடி, 12ஆம் கிளாஸுக்கு தேவையான புத்தகம் எல்லாம் நான் உனக்கு வாங்கி தரேன், நீ படி, 12ஆம் கிளாஸ் பரீட்சையை எழுதி முடிச்சு அதில் ஃபஸ்ட்டு பாஸ் ஆகு, நானே உன்னைய ஒரு நல்ல லா காலேஜாக பார்த்து சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் மலர் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. ராஜாங்கம் இப்படி சொல்லவும் இங்க ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி தாங்க முடியல.
வீட்டில் வேலை பார்த்த வேலைக்கார நாயி இவ வக்கீலுக்கு படிக்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு பார்த்தா ரொம்ப கோபம் வருது. மாமா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, வீட்டில் வேலை பார்க்குறவளுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராஜாங்கத்தை பார்த்து கேட்கவும், ஈஸ்வரி நீ கொஞ்சம் அமைதியாயிரு, இது மலரோட விருப்பம், மலர் படிக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டு என்கிட்ட வந்து கேட்குறா, அதுக்கு நான் படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது என்னோட தனிப்பட்ட விருப்பம். அது சரி, நீ ஏன் மலரை படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்ற? போஸுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறல, போஸு அவனோட வாழ்க்கையை பார்த்து போயிட்டான். அப்ப மலரோட நிலைமை, மலரு வாளா வெட்டியா இருந்து காலம் முழுக்க இந்த வீட்டில் சமையல்காரியா இருக்க சொல்றியா? அது தப்பு ஈஸ்வரி. அந்த பிள்ளை படிச்சு 4 எழுத்து தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா அந்த பிள்ளை வக்கீல் ஆயிட்டா அவ வாழ்க்கைய அவளே பார்த்துக்கிட போறா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் நெத்தி அடியா சொல்லவும் இங்க ஈஸ்வரியால ராஜாங்கத்தை எதிர்த்து எதுவுமே பேச முடியல. அப்பந்தான் மலர் வந்துட்டு ஐயா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் கூடவே தமிழும் வந்துட்டு ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லவும் ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் மோகனாவும் பார்த்தா எந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு அந்த வேலைக்காரன் நாயி மலரு வக்கீலுக்கு படிக்க போறாளாம், அவ மட்டும் படிச்சு வக்கீல் ஆயிட்டா அப்புறம் நம்மளை மதிக்கவே மாட்டா, அவ எப்பவுமே இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியா தான் நம்ம காலுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.